வான்மலரின் இனிய நல் வாழ்த்துக்கள். இன்று அக்டோபர் மாதம் பதினாறாம் நாள்.
இன்றைக்கான தியான வசனம் ஏசாயா அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது இறை வசனம் ஆறு. நீ என் தாசனாய் இருக்கிறாயே, யாக்கோபின் கோத்திரங்களை தூக்கி நிறுத்துவதும் இஸ்ரவேலில் காக்கப்பட்டவர்களை திரும்ப கொண்டு வருவதும் மாத்திரம் போதுமானதல்லவே. பூமியின் கடைசி பரியந்தமும் என்னால் வரும் இரட்சிப்பாயிருக்கும்படி உன்னை புறஜாதியாருக்கு வெளிச்சமாக ஏற்படுத்தினேன்.
வார்த்தை யாவருக்கும் உரியது. இந்தியர்களான நாம் கிறிஸ்துவின் அடியார்களாய் இருப்பது பெரிய ஆசீர்வாதம். பாரம்பரியத்தின்படி முதலாம் நூற்றாண்டிலேயே தூய தோமையார் இந்தியாவுக்கு வந்து இயேசுவின் நற்செய்தியை இந்த மண்ணில் பரப்பினார். அன்றிலிருந்து தொடர்ந்து திருவசனம் பாரதத்தில் விதைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. கிறிஸ்துவோடும் அவரது வார்த்தையோடும் தொடர்புள்ள நமது நாட்டில் துவக்க காலத்தில் திருச்சபை வேகமாக வளர்ந்து செழித்தது. ஆனால் நமது காலத்தில் திருச்சபை வளர முடியாதபடி குறுகி நிற்கின்றது. ஏன்? ஒருவேளை நான் எனது என்ற குறுகிய மனம் திருச்சபையையும் அதன் சுவிசேஷ பணியையும் குறுகி நிற்க செய்துவிட்டதோ? கிறிஸ்துவின் அடியார்களின் சுயநலம் சுவிசேஷம் விதைப்பதை தடை செய்கிறதா? எனக்கு இயேசுவின் மீட்பு கிடைத்துவிட்டது என்ற விசுவாச திருப்தியினால் வசனம் கிடைக்காத பிறரை கவனிக்க தவறிவிட்டோமா? ஏசாயா கூறிய இன்றைய தியான பகுதியை பாருங்கள். கடவுள் அருளும் ரட்சிப்பு பூமியின் எல்லை வரைக்கும் சென்றடைய வேண்டும். நமது நாட்களில் இது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. சபைகள் பாராமுகமாக இருந்தாலும் தனிநபர்கள், Vaanmalar நிலையம் போன்ற நிலையங்கள் குறுகிய எல்லையை தாண்டி பணியாற்றிக் கொண்டிருக்கின்றன. கிறிஸ்தவ கலாச்சாரம், கிறிஸ்தவ மொழி நடை என்பவையும் திருப்பணி வளரவிடாமல் தடுக்கும் தடைச்சுவர்களாகி நிற்கின்றன. கடவுளின் வார்த்தை திருச்சபைக்கு வெளியில் இருக்கும் ஒருவனால் புரிந்து கொள்ளும் மொழி நடையில் உள்ளதா? லத்தீன் மொழி புரியவில்லை என்பதால் தானே மார்ட்டின் லுத்தர் திருமறையை ஜெர்மானிய மொழியில் மொழி மாற்றம் செய்தார். இயேசுவின் நற்செய்தி இந்திய மக்களில் ஒரு மாற்றத்தை உண்டாக்க வேண்டும். நான் அதற்கு ஒரு கருவியாதல் வேண்டும். நான் எனது சபைக்கும் எனது நாட்டிற்கும் கடவுளின் கிருபையின் ஒளியாக வைக்கப்பட்டிருக்கிறேன். இது தியான பகுதி சுட்டி காட்டுகிற உண்மை. ஒளி வீசுவோம். மரக்காலின் கீழ் இருக்க வேண்டாம், விளக்குத்தண்டின் மேல் தூக்கி வைப்போம். ஜெபிப்போம். எங்களை ரட்சிப்பின் ஒளியாக்கிய கர்த்தாவே, உம்மை வணங்குகிறோம். மங்கி எரிகிற திரிகள் நாங்கள். எம்மை தூண்டிவிடும். வசனம் என்ற எண்ணெய் ஊற்றும். பிரகாசமாக எரிந்து ஒளி வீச துணை தாரும். ஒளியாக இயேசு வழியே. ஆமேன்.
இன்றைய தியானத்திற்கான கேள்வி: நாம் என்னவாக வைக்கப்பட்டிருக்கிறோம்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.